நஞ்சப்பா, இருட்டிருச்சு, சட்டு புட்டுன்னு ஒரு திண்ணிய பாரு.
ஆமா ஆமா.
கோவிந்தராஜ், நான் போயிட்டு வர வரைக்கும் இங்கே இருக்கியாடா? கயரை புடிங்கிட்டு கிளம்பிடக்கூடாது. என்ன, காலையில பாப்போம்.
யோ யோ, யாரையா நீ? எங்க படுத்திருக்க?
ஐயா, நான் வெளியூரியா, இன்னைக்கு ராத்திரி பொழுது இங்க படுத்து விட்டு காலையில புறப்பட்டோம் ஐயா.
இது வயசு பொண்ணு இருக்கிற வீடு, வேற எங்கேயாவது போய் படு.
யோ, என்னையா அது பொம்பாட்ல பொசுக்கணும் உட்கார? யாரையா நீ?
ஐயா, நான் வெளியூரியா, இன்னைக்கு ராத்திரி பொழுது இங்க படுத்துட்டு காலையில போயிடுறையா.
இது வயசு பொண்ணு இருக்கிற வீடு, வேற இடம் பாரு.
நஞ்சப்பா, இங்கேயும் வயசு பிள்ளையா அப்பா. ஐயா ஐயா.
யாரு?
அம்மாவா? வணக்கம்மா.
என்ன?
அம்மா, நம்ம வீட்டுல வயசு பொண்ணு ஏதாச்சும் இருக்கா?
ஏன் கேக்குற?
இல்ல, இன்னைக்கு ராத்திரி படுத்துட்டு போலாம் தான்.
என்ன சொன்ன? குடும்பம் நடத்துற வீட்டுல வந்து பொண்ணா கேக்குற?
அம்மா, இல்லம்மா, நான் அப்படி கேட்கலாமா?
சொட்டையில போறவனே, உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாது.
யாத்தா எந்த மாதிரி அடிக்காத தாயி, இந்தம்மா என்ன பொம்பளையா நீ?
ஏண்டா டேய், உன் முகர கடிக்கு பொண்ணா கேக்குது பொண்ணு. இந்த ஊர் பக்கம் தலையை வச்சு படுத்தியாடா?
இருத்தா, அட நான் சாமியாடி தாத்தா.
படுத்தியான்னு கேக்குற?
ஐயா அம்மா, ஐயோ.
இவன் ஒரு VIP. ஆம், வேலையில்லாத பட்டதாரி.
சார் சார், கிரிக்கெட் ஸ்கோர் எவ்வளோன்னு தெரியுமா?
தெரியும். அசாருதீன் 250, ஜடேஜா 350, அஜய் சர்மா 150.
இவ்வளவு ரன் அடிச்சிருக்காங்களா?
அத்தனை கோடி அடிச்சிட்டாங்கடா. கையை நீட்டு கூப்பிடுற, உன் படத்துக்கே வர்றேன். ஏன்பா இந்த வேலைக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்த?
ரொம்ப முக்கியம். போய் பீரோல உட்கார்.
ஏண்டா மத்தவன்லாம் சீட்ல உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கான், நான் மட்டும் பீரோவுல உட்காந்து படம் பார்க்கணுமா? உனக்கு எவ்வளவு எகத்தாலும் வேலை இல்லாதவன்னா உனக்கு அவ்வளவு இழிச்சவாத்தனமா போச்சா?
இல்ல சார், பீரோன்னா பி வரிசையில மூணாவது சீட்ல உட்காருங்க சார்.
ஓ சாரி, உள்ள உள்ள சவுண்ட்ல உன் சவுண்டு கேட்கலப்பா.
தலையெழுத்து.
டிடிஎஸ் போல இருக்கு, சைட்ல இருந்தெல்லாம் சவுண்ட் வருது.
படம் பார்க்க வந்தீங்களா?
இல்ல, பைல்ஸ் ஆபரேஷனுக்காக வந்திருக்கிறேன்.
எங்க வேலை பாக்குறீங்க?
மதுரையில கலெக்டரா இருக்கிறேன். பின்ன என்னையா, வேலை இல்லாத நூன் ஷோக்கு வருவான். கேட்கறான் பாரு.
கோட்டெல்லாம் போட்டிருக்கேன்னு கேட்டோம்.
கோட்டு இந்த கிழிசலை மறைக்கிறதுக்காக போட்டிருக்கேன்.
கிழிஞ்சது போ, அதான் இந்த நாத்தம் நாறுது.
ஆமா, இங்க மட்டும் சந்தனமும் சவ்வாதுமா மணக்குது. என்னங்கடா இது? படையப்பா படத்துல பாளையத்தம்மன் சீன்லாம் வருது, கிராபிக்ஸ்ல மாத்திட்டாங்களா?
பாளையத்தம்மன் தான் ஓடிட்டு இருக்கு.
சும்மா ஏரியா, வெளியே படையப்பா போஸ்ட் பார்த்துட்டு தானே உள்ள வந்தேன்.
யோ, அது ரெகுலர் ஷோ, இது நூன் ஷோ.
பகல் காட்சியா? ஆத்தா இப்படி என் வாழ்க்கையில விளையாடிட்டாளே.
அவதாண்டா ஆத்தாடா.
உன்னை பார்க்கும் போதே டவுட் ஆனேன்.
ஐயோ, குழந்தை உண்டியல்ல விழுந்துருச்சுங்க. வாங்க வாங்க
நில்லுங்க. குழந்தைய கொடுத்துட்டு போங்க. எதுக்கு?
அந்த போர்டுல என்ன எழுதிருக்குன்னு படிச்சு பாருங்க.
உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம்.
உண்டியல விழுந்த எதுவுமே அம்பாளுக்கு தான் சொந்தம். உண்டியல விழுந்த இந்த குழந்தைய அம்பாளுக்கு தான் சொந்தம்.
ஐடியா. ஆத்தா ஆத்தா ஆத்தா.
ஹலோ, உள்ளே வேண்டா, உண்டியலுக்குள்ள ஒண்டிக்கிட்டு இருக்கிறது, வெளியே வாடா.
யாரது?
சாமி கையெடுங்க. அவன் கத்தி கித்தி வச்சிருந்து தொப்புல கீறிட்டான்னா டக்கார் டக்கரா போய் அவனை டேக்கிள் பண்ணுங்க.
எழுந்துடுறா. யாரா நீ? யாரா நீ?
நான் ஒரு வேலை கிடைக்காதவன்.
ஏண்டா தடிக்கு விழறதுக்கு 1000 இடம் இருக்கும்போது இதுக்குள்ள ஏண்டா வந்து விழுந்த?
சிறை நிரப்புற போராட்டம் மாதிரி உண்டியல் நிரப்புற போராட்டமா? வேற இடமே கிடைக்கலையா? போடா வெளியே.
என்ன சாமி சொல்றீங்க? அங்க போர்டுல என்ன எழுதி இருக்கு பாருங்க.
உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம்.
<laughs> இப்ப என்ன சார் சொல்றீங்க? நானும் அம்மனுக்கு தான் சொந்தம்.
தள்ளுங்க அப்படி. ஏண்டா நீயா வந்து டைவ் அடிச்சு உள்ள விழுந்துட்டு அம்மனுக்கே சொந்தம்னு சொல்றியா? திருவிழா கக்கூசுல ரெண்டு பக்கம் தட்டி அடிச்சிட்டு நடுவுல உட்கார்ற மாதிரி நினைச்சியா? இது உண்டியல்டா.
யோ, நீ டெம்பரரி தக்கார், உனக்கு டெம்பிள் லா தெரியாது, தள்ளிக்கோ. சார், நீங்க பாளையத்தம்மன் கோயில் தர்மகர்த்தா தானே?
ஆமா.
ராம்கி திவ்யா உன்னி குழந்தை உண்டியல்ல விழுந்தப்போ நீங்க என்ன தீர்ப்பு சொன்னீங்க?
குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம், கோயில் தான் குழந்தைய வளர்க்கணும்னு சொன்னேன்.
<laughs> மீசை இல்லாம ஒரு குழந்தை விழுந்தா அது அம்மன் குழந்தைங்கிறீங்க. கொஞ்சம் மீசையோட நான் விழுந்துட்டேன், என்ன ஏன் சார் வேணாங்கிறீங்க? நானும் இனி அம்மன் குழந்தை தான்.
முத்து மாதிரி இருக்கிற இடத்துல உன்ன மாதிரி முள்ள மாதிரிக்கு இடம் கிடையாது.
யோ சாமி, இதே கேள்வி அவன் உங்களை பார்த்து எங்கேயா கேட்டுற போறான். டேய், நீ விழுந்தேன்னு உன்னை சேர்த்துக்கிட்டா உன்ன மாதிரி இந்த ஊர்ல பல பேர் வந்து உண்டியல்ல விழுந்தா அவங்க எல்லாரையும் சேர்த்துக்க இது என்ன கோயிலா இல்ல ஆண்டி மடமான்னு கேக்குறேன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. சவுண்ட கேட்டில்ல, இப்ப என்ன சொல்ற?
தலைக்கு மேல குவார்டர் போயிடுச்சு, இனிமே ஃபுல்லா ஒத்துக்க வேண்டியது.
நான் தான் ஆத்தா.
சாப்பிடுடா, சொன்னா கேளு, சாப்பிடு.
அம்மா அம்மா, ஏம்மா இப்படி குழந்தைய அடிக்கிற?
ரெண்டு நாளா வவுறு சரியில்லை, பழம் சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிட மாட்டேங்கிறான். சாப்பிடுடா.
அடிக்காதம்மா, குழந்தைகளை டீல் பண்ற முறையே வேற. கொண்டா, வாடா கண்ணு, வாடா ராஜா, ஓடியா ஓடியா, வா வா தாத்தாட்ட வாடா கண்ணு.
தாத்தாவை பாரு, பழத்தை உரிக்கிறேன். இத நீ சாப்பிடு, இல்ல நான் சாப்பிட்டுருவேன். லாபாக்.
நானே சாப்பிடுறேன்.
நல்ல பிள்ளை. பாத்தியாமா, எப்படித்தாம்மா சாப்பிடாத குழந்தைகளை டீல் பண்ணணும்.
சரிங்க.
அடாடாடாடாடாடா, பாத்தியாடா, குக்கிராமத்துல ஒரு குழந்தை விஞ்ஞானி குழந்தைய எப்படி டீல் பண்ணுங்கிற விதத்தை நான் அந்த கிழவனை பார்த்து தாண்டா தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்ப பாரு உங்ககிட்ட இதே ரோதனையா போச்சு.
ஏமா ஏமா ஏமா, இந்தம்மா, எதுக்குமா பச்சை புள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிற?
பாலே குடிக்க மாட்டேங்கிற நீ.
இந்தம்மா, எதுக்கு அடிக்கிற?
பாலே குடிக்க மாட்டேங்கிறானே.
ஏமா, அதுக்காண்டி பிள்ளைய போட்டு அடிக்கிறது குழந்தைய டீல் பண்ற விதமே வேறம்மா. இப்ப நான் எப்படி டீல் பண்றேன் பாரு. குழந்தைய கொஞ்சம் திருப்பு. கண்ணா ராசா, என் செல்லம், இப்ப நீ ஒழுங்கா பாலை குடிக்கல நான் குடிச்சிருவேன்.
என்னடா சொன்ன? என்னங்க இவன
அம்மா, நான் அப்படி சொல்ல. அம்மா, ஐயா ஐயா ஐயா, இல்ல ஐயா, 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 என் குழந்தை பால் குடிக்கட்டுமே சொன்னப்பா.
குழந்தைய புடிங்க. உன்ன
ஐயோ, நீ விளக்கு மர கையில இருக்கியா? ஐயோ அம்மா, அம்மா, தாய் தாய், நான் அப்படி சொல்லமா. போராட போறா, இதே வேலையா போச்சு எனக்கு.
போடா இங்க இருந்து.
இருத்தா என்னப்பா நீ காலில் இருக்கிறியா?
கோயிலுக்குள்ள மணி அடிச்சு குல்ஃபி ஐஸே விக்கிறானா?
குழந்தைக்கு போலியோ சொட்டு மருந்து போடுங்க, அது பரம்பரை வியாதி இல்ல, பரிகாரம் தேவையில்லை, போங்க.
இதோட உன் குடும்பமே க்ளோஸ். ஏண்டா கிழிஞ்ச கோட்டை போட்டுக்கிட்டு கேனத்தனமா சுத்திக்கிட்டு இருந்த, இப்ப என்னடான்னா பனாரஸ் பட்டுல சலங்கை ஒலி டைப்ல கமல் மாதிரி கமால் காட்டிக்கிட்டு இருக்கியா?
எட்ரா கைய. ஷட் அப் தர்மகர்த்தா. இதுதான் ஆத்தாவோட யூனிஃபார்ம், பக்தர்கள் காணிக்கையா கொடுத்தது. இனிமே நான் தான் ஜூனியர் ஆத்தா.
என்னது ஜூனியர் ஆத்தாவா?
ஏன் ஜூனியர் பாலையா ஜூனியர் வீடன் இருக்கும்போது ஜூனியர் ஆத்தா இருக்க கூடாதா? இனிமே ஆத்தாவோட நகைகளை எனக்கு போடுங்க, ஆத்தாவோட ஆடைகளை எனக்கு போடுங்க, ஆத்தாவோட படையில எனக்கு படையுங்க. இது ஆத்தா உத்தரவு.
அப்படின்னா ஆத்தாவுக்கு செய்யற பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் இதெல்லாம் உனக்கும் உண்டா?
எது பிசு பிசுன்னு ஆக்கிடுவானு போல இருக்குதே. இது வின்டர் சீசன், ரொம்ப குளிரும், சம்மர்ல வேணா ட்ரை பண்ணு.
இந்த ஊர்ல ஒரு விசேஷம், சில பக்தர்கள் நேர்ந்துகிட்டு ஆத்தாவுக்கு கபாலத்துல இருந்து கால் கட்ட வரல் வரைக்கும் இந்த மிளகாய நல்லா அரைச்சு உடம்பு பூரா பூசி விடுவாங்க.
என்ன?
மிளகாய் எப்படி?
அட பாதகா, சக்தியை சக்தி மசாலா ஆக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? அதான் நடக்காது. மில்லியத்துல இருந்து மிளகா பொடி கிடையாது.
ஆத்தா, உன்னை நம்பி முதல் சினிமா எடுத்திருக்கேன். இந்த படத்தை நீ தான் 100 நாள் ஓட்டணும், நீ தான் ஓட்டணும், நீ தான் ஓட்டணும்.
ஆத்தா என்ன தியேட்டர் ஆபரேட்டராடா நீ எடுத்த படத்தை எல்லாம் ஓட்டுறதுக்கு?
அப்படி இல்ல ஜூனியர் ஆத்தா, இந்த படத்தை 100 நாள் ஓட்டுனா உண்டியில 10,000 ரூபாய் போடுறதா வேண்டி இருக்கேன்.
அட பாவிகளா, லஞ்சத்தை இங்க இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்களாடா. அப்படி என்னடா படம் எடுத்து வச்சிருக்கிற?
ஆ, இந்த படமா? இந்த படத்துல 5வது ரீல்ல ஒரு பிட்டும் 8வது ரீல்ல ஒரு பிட்டும் சேர்த்திருப்பியடா.
இது உங்களுக்கு எப்படி தெரியும் ஜூனியர் ஆத்தா?
அதை நான் திருட்டு விஷயத்துல ஏற்கனவே பார்த்துட்டேன்.
ஆத்தா,
இதுக்கு முந்தின கெட்டப்பல பார்த்தேன்டா. டேய், குறைந்த பட்ஜெட்ல தான்டா படம் எடுக்க சொன்னாங்க, குறைந்த துணியில படம் எடுக்க சொல்லலடா.
இந்த கம்பெனி உங்க பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
இது என்ன பெரிய கிழக்கிந்திய கம்பெனியா ஆத்தா பேர்ல ஆரம்பிக்கிறதுக்கு? அதுல என்ன 100 கப்பலா ஓடிக்கிட்டு இருக்கு. இதோ பாருடா, ஆத்தா பேர்ல கம்பெனி ஆரம்பிச்சா மட்டும் பத்தாதுடா, அம்சமான படங்களை எடுத்து கொடுத்தா தான் மக்களும் வரவேற்பு கொடுப்பாங்க, ஓடும்.
அம்சமான படம் எடுத்தா என் வாழ்க்கை துவம்சமாயிடும்.
அப்படின்னா நீ தொழிலை மாத்திக்க.
ஜூனியர் ஆத்தா, வேற தொழில் எனக்கு தெரியாது, நீங்களே ஒரு தொழிலை சொல்லுங்க.
நீ நல்லா ஓடுவியா?
ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி ஓட்ட பந்தயத்துல நான் தான் முதல் மாணவன்.
அப்படின்னா நீ ஒரு சிட் ஃபண்ட் ஆரம்பி.
எதுக்கு?
எனி டைம் ஓட வேண்டியது இருக்கும். <laughs> இந்தா, நியாயமான சிட் ஃபண்ட் நடத்து, யாரையும் ஏமாத்தாத. போயிட்டு வா. அடா பாவி, சிட் ஃபண்டுன்னு சொன்னேன், எனக்கே துண்டா?
ஆத்தா ஆத்தா ஆத்தா, உனக்கே இது அடுக்குமா? இது நீதியா, நியாயமா, நேர்மையா, தர்மமா? உன் பக்தன் என்ன இப்படி கவுத்துட்டியே.
டேய் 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 டேய், அடா பாவி, கிளார் அடிக்குதுடா ஹெட்லைட்ல இருந்து. நீயா கவுந்துட்டு என்ன கவுந்துட்டேங்கிறியாடா? நிமிர்றா. ஆமா, நீ யாரு?
நீ யாரு அதை கேட்க?
ஆ, என்ன பார்த்தா யாருன்னு கேட்ட? நான் தாண்டா ஜூனியர் ஆத்தா.
ஆத்தா ஆத்தா ஆத்தா, என்ன மன்னிச்சிரு. நீயே என் சோக கதை கேளு.
சொல்லு.
எனக்கு 5 பெண் குழந்தைங்க, 6வது குழந்தையாது ஆண் குழந்தையா கொடுன்னு இந்த ஆத்தாட்ட வேண்டிட்டேன். அதையும் பெண் குழந்தையா கொடுத்துட்டா.
உன்னோட பொருளாதார நிலைமைக்கும் இந்த இத்து போன பாடிக்கும் உனக்கு 6 குழந்தைகள் அவசியமாயா? எப்படியா வச்சு காப்பாத்துவ?
<laughs> மரம் வச்ச ஆத்தா தண்ணி ஊத்தாமல விட போறா.
அவ என்ன தோட்டக்காரியாயா? நீ வச்சிட்டு போற மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊத்துறதுக்கு? உனக்கெல்லாம் தண்ணி ஊத்துனா பத்தாதியா? ஒரு பக்கெட் நிறைய ஆசிட் அள்ளி அப்படியே மூஞ்சில ஊத்தணும்.
தப்பு தப்பு ஆத்தா, நீயே கேளு. எனக்கு பிறக்க போறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையானு சீட்டு எழுதி போட்டேன். ஆண் குழந்தைன்னு சீட்டு வந்துச்சே.
அடா பாவி, கடைசியில ஆத்தாவ லாட்டரி டிக்கெட் ஏஜென்ட் மாதிரி ஆக்கிட்டியா. நீயா சீட் எழுதுவ, அதை நீயா சுருட்டுவ, கொண்டாந்து நீயா போடுவ, அப்புறம் அதை பிரிச்சு பார்த்துட்டு ஆத்தா மேல பழிய போடுறீங்களே, திருந்த மாட்டீங்களா ஐயா?
தப்புதான், 6 பெண் குழந்தையா பெத்துட்டேன். நான் இனிமே என்ன செய்யணும்?
ஒன்னும் கவலைப்படாதயா, பொன் குழந்தைங்க ஒன்னும் கேவலமானதுங்க இல்ல, அதுங்களையும் ஆண் குழந்தைங்க மாதிரி வளர்த்து காட்டியா.
சரி, இனிமே குழந்தை பெத்துக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்?
எதுவுமே செய்யக்கூடாது.
அப்படியே செய்யறேன் ஆத்தா.
செய்யக்கூடாதுன்னா செய்யறேன்ட்டு போறானே.
என்ன அக்கிரமம் இது? கோயில் யானையே நாங்க குந்த வச்சு இவளை கொடுத்தது இல்ல. ஓஹோ, அதுக்குள்ள இத காலி பண்ணியாச்சா? அப்ப இது செகண்ட் இன்னிங்ஸா?
ஆமா.
என்னையா ஆத்தா இப்படி தின்றா?
ஐயையே, ஆத்தா சாப்பிடறத பார்த்து கண்ணு வைக்காதீங்க.
எனக்கே 1000 கண்ணு, என் மேல இவன் கண்ணா? என்னடா முறைக்கிற? ஆத்தாவுக்கு வேர்க்குது, விசிறா.
வெட்டி பயலுக்கு ரொட்டி துண்டு வேறியா? வைக்கிறேன்.
வாப்பா குழந்தைசாமி, என்ன விஷயம்?
என் குழந்தைக்கு முடியறக்கி காது குத்தணுங்க.
அவ்வளவுதானே, முடிய வெளியே இறக்கிக்க, காத ஆத்தாவுக்கே குத்திரு.
எனக்கு காது குத்துறதா? என்னையா சொல்றான் இவன்?
இதானே இந்த கோயில் சம்பிரதாயம்.
என்ன
உங்களுக்கு குத்தனா அம்மனுக்கே குத்தன மாதிரி.
ஆமா ஆத்தா.
அதெல்லாம் முடியாது. நீ முடி இறக்குறதா இருந்தா சலூனுக்கு போ, காது குத்துறதா இருந்தா நகை கடைக்கு போடா.
நல்ல நகைச்சுவையா தான் பேசுறீங்க.
என்ன?
ஆத்தாவுடைய ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டீங்க, ஆத்தாவுடைய நகையை மாட்டிக்கிட்டீங்க, ஆத்தாவுடைய படையலை ஏத்துக்கிட்டீங்க.
ஆமா,
காது மத்த அங்க குத்தணுமா? இங்கதான் குத்துவோம்.
தர்மகர்த்தா, இந்த ஒரு ரூலை மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிக்கயம்மா.
ஆத்தா அங்க பாருங்க, முந்தா நாள்ல இருந்து முண்டி அடிச்சுக்கிட்டு கியூல இன்ச்சு இன்ச்சா நகர்ந்து வர்றாங்க. பக்தர்கள் கொஞ்சம் காதை பஞ்சு பண்ணிட்டு போட்டமே.
அட பாவிகளா, லஞ்ச் பண்ணும்போது வந்து பஞ்சு பண்றேங்கிறாங்களடா. தர்மகர்த்தா தர்மகர்த்தா, நீயாவது என் காதை காப்பாத்தி விடப்பா.
இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது. கியூ நீண்டுகிட்டே நீலாங்கர வரைக்கும் போயிடுச்சு. விட்டா வளர்ந்துகிட்டே வாழப்பாடி வரைக்கும் போயிடும் போல இருக்கு.
ஆத்தா, இன்னைக்கு நான் காது குத்தாம விட மாட்டேன். ஆத்தா, குத்தாம விடவே மாட்டேன்.
தர்மகர்த்தா தர்மகர்த்தா, காது குத்த தம் தூண்டு தங்க ஊசி தானே வச்சிருப்பானுங்க. இவனுங்க என்னடா ஒவ்வொருத்தரும் பெரிய கோணி ஊசியோட அலையிறானுங்களப்பா.
பின்ன என்ன காது குத்த கடப்பாறையா கொண்டாடுவாங்க?
அது வேறயா? நான் எஸ்கேப்.
புடி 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 புடி, விடாத விடாத.
ஐயோ, காப்பாத்துங்க யாராவது, காப்பாத்துங்க.
ஆத்தாவுக்கு ஆவேசம் வந்துடுச்சு.
ஐயோ,
இனிமே கியூல நின்னு பிரயோஜனம் இல்ல. கும்பலா வந்து குத்து மதிப்பா குத்துங்கடா. சீக்கிரம் அமுக்கு அமுக்கு.
ஐயோ தர்மகர்த்தா, மீண்டும் மீண்டும் சிரிச்சு ஓ குசும்ப எங்கிட்டயே காட்டிட்டியா.
பரவாயில்ல, நம்மூர் ஜனங்க நல்லாவே காது குத்துறானுவ. ஏன்பா இங்க பக்கத்துல ஏதாவது பஞ்சர் ஓட்டுற கடை இருக்கா?
எதுக்கு?
டா இதுக்கு.
அட பாவி, பஞ்சர் ஓட்டுறதுக்கு என் மூஞ்சி என்ன லாரி டயரா இல்ல சைக்கிள் டயராயா? உற்சாகமா சிரிச்சுக்கிட்டு இருந்த என் மூஞ்சியில அங்கங்க ஓட்டைய போட்டு ஊதுவத்தி ஸ்டாண்ட் மாதிரி ஆக்கி விட்டியாயா.
ஆத்தா காது அருந்ததுக்கே இப்படி கதறீங்களே, அங்க பாருங்க போர்ட. நாளைய முதல் ஆத்தாவுக்கு மூக்கும் குத்தப்படும்.
அட படுவாவிகளா, என் மூஞ்சில எந்த ஏரியாவையும் விட்டு வைக்க மாட்டீங்களாடா.
ஆத்தா, இந்த காது மூக்கு இதெல்லாம் ரொம்ப அல்ப விஷயம்.
அப்புறம்
வர வெள்ளிக்கிழமை இந்த கோவில்ல ஒரு புது விழா எடுக்க போறோம்.
என்ன விழா?
பக்தர்களுக்காக அன்னைக்கு ஆத்தாவே தீ மிதிக்க போறா.
தீ மிதிக்க போறா.
வாமா ஜோதிகா, ஐயா பேருக்கு ஒரு சீட் எடுத்து போடு.
யோ, என்ன இது? எல்லா சீட்டும் எடுத்து போட்டுடுச்சு. என் சீட் எங்கயா?
உங்க சீட்டு இல்லைங்க.
இது நான் என்ன எம்எல்ஏ சீட் எம்பி சீட்டா கேட்டேன்? சாதாரண கிளி சீட் தானே, அது இல்லைங்கிறியா?
உங்க சீட்டு கிளிய போகுதுன்னு கிளி சொல்லுது.
என் சீட்டு கிழிய போற விஷயம் கிளி வரைக்கும் தெரிஞ்சிருச்சா? எப்பா, என்ன ஒரு பேய் கொல்ல போதான், அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்ல.
ஒரு பத்தினி பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவங்களோட மாங்கல்ய பாக்கியம் உங்களை காப்பாத்தும்.
பத்தினி பொண்ணா? பத்மினி என்ன கண்டுபிடிச்சிடலாம், பத்தினி எப்படியா கண்டுபிடிக்கிறது? ஏதாவது ஸ்பெஷல் ஐடென்டிஃபிகேஷன் இருக்கா?
அவங்க நில்லுன்னா எதுவுமே நிக்கும்.
டிராபிக் கான்ஸ்டபிள் கட்ட சொல்றியா?
அட அது இல்லைங்க, நல்லதங்கால் மாதிரி பச்சை வாழை மரத்தை யாரு பத்த வைக்கிறாங்களோ அவங்க தான் பத்தினி.
பச்சை வாழை மரத்தை பெட்ரோல்லாம் பத்த வச்சா அவதான் பத்தினியா? ஓகே. என்னையா இதுலயும் பாம்பு வச்சிருக்க? முடியா? பத்தினி பொண்ணை கல்யாணம் பண்ணா ஆவிக்கிட்ட தப்பிக்கலாம் ஜோசியம் சொல்லிட்டான். பத்தினி நானா எக்ஸிபிஷன்ல தேடுறது? ஊருக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே பத்தினி கண்ணகி. அவளையும் சிலையாக்கி பீச்சில் நிக்க வச்சு கையில சிலம்ப கொடுத்துட்டாங்க. பார்த்த உடனே பத்தினி எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா, கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான். எஸ்கியூஸ் மீ, நீங்க பத்தினி தானே?
ஏய்யா, இவ்ளோ பெரிய பொட்டு வச்சிருக்கேன், என்ன பார்த்தா இந்த கேள்வி கேக்குற? இதை என்ன கட்டிட்டவனும் கேட்டதில்ல, நீ கேக்குற போறம்போக்கு.
நான் புறம்போக்கா?
ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே தண்டத்தில, ரெண்டு என் பக்கத்தில.
அப்படியே அப்படி போடு.
இந்த கதைய நான் எங்க சொல்வேன்?
ஆமா, போதும் போதும் போதும்.
நான் இந்த கதைய எங்க சொல்வேன்?
அப்பா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆடி களைச்சு போயிட்டீங்க. அக்காவை கூப்பிட்டு உங்களுக்கு கஞ்சி காய்ச்சி தர சொல்றேன்.
நானே வருவேன் இங்கும் அங்கும்.
மனிஷா கொய்ராலா,
அப்பாஜி
அர்ஜென்ட்டா ஒரு விஷயம் பேசணும், உள்ள வாமா.
தோ ஹாஜி.
ஐயோ ஐயோ, என்னடா இது? காலே இல்லாம வாளி நிக்குது.
அப்பாஜி கூப்பிட்டீங்களா? அப்பாஜி?
ஆமா மனிஷா கொய்ராலா, தம்பிங்க ரெண்டு பேரும் ஆடி களைச்சு போயிட்டானுங்க. அவனுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுமா.
கஞ்சி தானே, 5 நிமிஷத்துல காய்ச்சி கொண்டு வரேன். தீதி தேரா தேவர் திவானா ஹரே ராம் ராம் தனனனனனனா. ஏ தீதி தேரா தேவர் திவானா ஹரே ராம் ராம் தீதி தேரா தேவர் திவானா.
என்னடா இது? கவர்மெண்ட்ல மரத்தை நட சொல்லுவாங்க, இவன் மரத்தை பிடிங்கன்னு போறா. வாழை மரத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவா?
நான் பவித்திரமான பத்தினி என்பது உண்மையா இருந்தால் இந்த பச்சை வாழை மரம் பத்தி எரியட்டும்.
இந்தியன் கேர்ள்ஸ் எல்லாம் இப்படி வாழை மரத்தை பத்த வைக்க ஆரம்பிச்சிட்டா இந்தியன் கேர்ள்ஸே மூட்டு போயிடுவானே. பக்கெட் பாதியில நிக்குது, பச்சை மரம் பத்திக்கிட்டு எரியுது. இவதான் நான் நினைச்ச பத்தினி 2000. என்ன இது, கொதிக்கிற கஞ்சியில கையை விட்டு கலக்கறா? ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சிருக்காளே. நாம அந்த ஆவிகிட்ட தப்பிக்கணும்னா இந்த பத்தினி கழுத்துல தாலி கட்டுறதான் ஒரே வழி. ஸ்ட்ரைட்டா போய் கேட்டா நம்ம மூஞ்சிக்கு ஒத்துக்க மாட்டா. நைட்டோட நைட்டா திருட்டு தாலி கட்டிடுவோம். சவுண்ட் ஸ்லீப்பிங்கிறாங்களே, அது இதுதான் போல இருக்கு. எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி தாலியை கட்டிடுவோம். சாரி டியர், வேற வழி இல்லை. மாங்கல்யம் தந்து நானே மன ஜீவன ஹேத்துனா சண்டே மாரதம் கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல
திருட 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 ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. டேய் அட்றா கொல்றா மகனே, அடி அடிடா மகனே.
கெட்டி மேளத்தை தவுல வாசிக்கணானா முதுகுல வாசிக்கிறீங்களாடா?
அடே என்னம்மா இது, அவன் அடிச்சா நீ சவுண்ட் கொடுக்குற?
என் கழுத்துல கயிறு தொங்குதே.
அது சாதாரண கயிறு இல்லம்மா, நானே கட்டின தாலி கயிறு, செல்ஃப் சர்வீஸ்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயே, என்னடா இது, திருட்டுத்தனமா தாலி கட்டினா எல்லா பொண்ணு மாதிரி அழுவான்னு பார்த்தா இவ லாட்டரி சீட்ல பணம் வந்த மாதிரி சிரிக்கிறா.
எங்க குடும்பத்துல திருட்டுத்தனம்னாலே ரொம்ப ராசி.
சரி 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 சரி, நம்ம கல்யாணம் தான் ரகசியமா நடந்துருச்சு.
நல்ல குடும்பம் டாயப்பா.
நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டையாவது ஊரை கூட்டி நடத்திடுவோமா?
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் நைட்டை பார்க்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஏண்டா எல்லாரும் குடும்பத்தோட உட்கார்ந்து பாக்குறதுக்கு என் ஃபர்ஸ்ட் நைட் நான் டிவி சீரியலடா? போங்கடா போங்க. என் கற்பு கரசியே, என் கலியுக கண்ணியே, வா போலாம்.
அத்தான், ஆ ஓ போலாமே.
ஐயே,
எனக்கு மாதாஜி, பிதாஜி, குருஜி இவங்களை விட உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் புருஷன்ஜி.
நீ சொல்லாத ஒரே ஜி சிவாஜி தான்.
ஓ நோ, அதுக்கு முன்னாடி சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குதுல்ல.
என்ன ஃபார்மாலிட்டிஸ்?
பால் சாப்பிடணும், பழம் சாப்பிடணும், ஸ்வீட் சாப்பிடணும்.
என்னம்மா உடுப்பி ஹோட்டலுக்கு வந்த மாதிரி ஒண்ணுன்னா ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிற? எனக்கு வேணாமா.
எனக்கு வேணுமே.
நீ வேணா போய் சாப்பிடு.
போயா போயா, நான் அந்த பாலை இங்கிருந்து அப்படியே சாப்பிடுவேன்.
எப்படி?
இப்படி.
என்னடி இது, நாக்கா ஸ்ட்ராவா? இங்க இருந்தே உரியிற?
நான் 200 வருஷமா இப்படிதானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
எது 200 வருஷமாவா?
நான் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் இருக்கும்.
ஐயோ, நீ இறந்துட்டியா? என்னடி சொல்ற? உங்க அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்களா? அவங்க எல்லாம் யாரு?
நாங்கெல்லாம் கூட்டு குடும்பம், ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டோம். இப்ப பேய் குடும்பமா ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, எல்லாருக்கும் பொண்டாட்டி பேயா வருவான்னு பார்த்தா எனக்கு பேயா பொண்டாட்டியா வந்துட்டாளே. அம்மா பேயம்மா, தெரியாம உன் கழுத்துல தாலி கட்டம்மா. நீ அந்த தாலியை கட்டி கொடுத்துட்டேன்னா நான் அதை எடுத்துக்கிட்டு துபாய்க்கு, இல்ல துபாய்க்கு போயிடுறேம்மா.
ஏண்டா வருவ, தாலி கட்டுவ, துபாய்க்கு போயிடுவியா? மரியாதையா என் கூட குடும்பம் நடத்து, இல்ல பந்தாடிடுவேன் மாவனே.
இனிமே ஒழுங்கா இருப்பியா?
உயிரோட இருந்தா ஒழுங்கா இருப்பம்மா.
ஐயோ, ஜூனியர் ஆத்தான்னு ஒரு டைட்டில வச்சுக்கிட்டு ஆத்தாவோட நகை, ஆத்தாவோட Dress, ஆத்தாவோட சாப்பாடுன்னு ஜாலியா வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாரே. இப்ப எல்லாமே ரிவர்ஸ் ஆகி போச்சே. இப்படி காது குத்துறேன் மூக்கு குத்துறேன்னு மூஞ்சவே அக்கு பங்க்சர் சென்டர் மாதிரி ஆக்கி விட்டாருங்களே. இதுக்கு மேல இங்க இருந்தா உயிருக்கே ஆபத்து, எஸ்கேப் ஆயிர வேண்டிதான்.
ஆத்தா ஆத்தா ஏன் வெளியே வந்துருச்சு? ஆத்தா எங்க புறப்பட்டீங்க?
போகும்போதே கேட்டியா? மூஞ்ச பாரு, நீ போன நேரம் உருப்பிட்டா மாதிரிதான் வாக்கிங் போய்கிட்டு இருக்கையா.
ஆத்தா ரொம்ப ஆவேசமா இருக்கா, என்ன இருக்கு எடுக்க?
யோ சுமாரியா, ஆத்தா வெயில்ல வாக்கிங் போறாங்களா? அவங்களுக்கு கொடை வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு தோணுச்சாயா?
இல்லையே.
எனக்கே தோணலையா. நான் உன்கிட்ட கொடை கேட்டனா?
கேட்டு கொடுக்கறது நன்கொடை, கேட்காம கொடுக்கறது பக்தியின் அடிப்படை.
ஐயோ, இப்ப நான் கொடை வச்சுக்கணும். சரி ஓகே, கொடை வச்சுக்கிறேன். ஆனா ஒண்ணு, இந்த காது குத்துறேன் மூக்கு குத்துறேன் டார்ச்சர் எல்லாம் பண்ணக்கூடாது. ஆமா,
பிடிக்கலையா குத்தல. நீங்க கொடைய புடிச்சுக்கிட்டா எல்லாத்தையும் நிப்பாட்டிடுறோம். கொடை எங்கப்பா? கொண்டா கொண்டா, அங்க பாருங்க.
பா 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 பம்பு.
ஆத்தா, பாம்பு என்பதற்கு பம்பு என்று சொல்லுகிறீர்களே.
ஆத்தா சொல்வதே சரி. பாம்புக்கு கால் இல்லாததால் அதை பம்பு என்று சொல்லுகிறார்.
ஆமா, இவர் வலம்புரி ஜானி, இவர் சாலவன் பாப்பையா. மரண பயத்துல கால் போயிடுச்சுடா ஆத்தாவுக்கு.
அம்பாளுக்கு அம்பர்லா வந்துடுச்சு, ஆத்தாவுக்கு கொடை வந்துடுச்சு.
ஆத்தாவுக்கு ஜுரமே வந்துரும் போல இருக்குடா. ஏண்டா கொடைய கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொத்துற பாம்பை கொண்டு வந்திருக்கீங்களடா.
ஆஹா, நீ யாரு? ஆத்தா, உனக்கு என்ன கொடை?
நாகம்.
அதெல்லாம் மான்மார்க்கு டக் பேக்கு இந்த கொடையெல்லாம் கண்டுபிடிக்க முன்னாடி ஆத்தா வச்சிருந்ததுடா. இன்னும் அதையே கண்டினியூ பண்ணாதீங்கடா.
ஆத்தா பாரம்பரியத்தை மாத்தக்கூடாதுன்னு தக்காரு மக்காரு பண்ணிட்டாரு.
அதெல்லாம் முடியாது, இது ஆத்தா உத்தரவு. இந்த கொடை எனக்கு வேண்டாம்.
ஆத்தா ஏன் வருத்தப்படுது தெரியுமா?
ஏன்?
ஒத்தத்தர பாம்ப கொண்டாந்துட்டியேன்னு வருத்தப்படுது. ஆத்தா நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. உத்தரப்பிரதேசத்துல ஆர்டர் பண்ணிருக்கிறேன். ட்ரெயின்ல 5 தலை நாகம் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு பப்பரப்பான்னு வந்துகிட்டு இருக்குது. அது கம்பார்ட்மெண்ட்டை விட்டு இறங்கின உடனே கபாலத்துல ஏத்திடுறேன்.
ஒத்த தலைக்கே ஈரக்குலை நடக்குதுடா. இதுல 5 தலையை கொண்டாந்து ஏத்த போறீங்களேடா. எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது வேண்டாம். ஏம்பா இப்ப என்ன மழையா பெய்யுது? வேணுங்கும் போது அந்த கொடையை நான் புடிச்சுக்கிறேன். இப்போதைக்கு கொடைய மடக்கி வைக்க சொல்லு. தர்மகர்த்தா தர்மகர்த்தா, நான் வேகமா வாக்கிங் போற மாதிரி வாகன ஏற்பாடு பண்ணு போதும்.
அதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சே.
என்னது டாட்டாவா டொயோட்டாவா லான்சரா இல்ல மிட்சுபிஷி லான்சரா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ஜெமினி சர்க்கஸ்ல காசு கொடுத்து ஒரு சிங்கத்தை விலைக்கு வாங்கி இருக்கோம்.
சிங்கமா?
ஆத்தா நீங்களே சிம்மவாகினி தானே?
இவன் எவன் சிம்ம வாகினி விஜயா வாகினி நேரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா.
சும்மா இருங்க சாமி. ஒரு 4 நாள் பட்னியோட அந்த சிங்கம் நாளைக்கு வரப்போகுது. அது வரைக்கும் பாம்பை நீங்க கொடையா வச்சுக்கிட்டு பக்தர்களுக்கு எல்லாம் காட்சி கொடுங்க. அதை கொண்டாந்து பிக்ஸ் பண்ணியா பாம்பு.
எல்லாரும் தூங்குறாங்க, அமௌண்ட்டோட எஸ்கேப் ஆயிர வேண்டிதான். ஆத்தா நாகேஸ்வரி, உனக்கு தான் ஏகப்பட்ட பிக்சட் டெபாசிட் இருக்கே. இது உன்னுடைய கரண்ட் அக்கௌண்ட் தான். இதுல இருந்து ஆத்திர அவசரத்துக்கு கொஞ்சம் அமௌண்ட்டை என் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிக்கிறேன், தப்பா எடுத்துக்காதே. ஆ அத்தா ஆத்தா, நீ ரீலா இல்ல ரியலா?
ஏனப்பா அப்படி கேட்கிறாய்?
அதுக்கு இல்ல ஆத்தா, எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் மீனா, ரம்யா கிருஷ்ணன் யார் சாயலும் தெரிய மாட்டேங்குதே. நீயும் என்ன மாதிரி டூப்ளிகேட்டா?
நான் போலி அம்மன் இல்லை, காளி அம்மன்.
ஓ, I am sorry.
ஆமாம், நீ ஜூனியர் ஆத்தாவா? ஏனப்பா இப்படி ஊரை ஏமாற்றுகிறாய்?
ஆத்தா என்ன மன்னிச்சிரு ஆத்தா. நான் என்ன ஆத்தா பண்ணுவேன், படிச்சிருக்கேன், வேலை இல்ல, பசிச்சுது, அதான் கோயிலுக்குள்ள வந்து ஆத்தாவோட ஜூனியர் ஆத்தான்னு சொன்னேன். உனக்கு கொடுக்கிற மரியாதையெல்லாம் எனக்கும் கொடுத்தாங்க ஆத்தா. உண்மையிலே எனக்கு நல்ல மூளை இருக்குது ஆத்தா. நீ வேணா என்ன சோதிச்சு பாரு ஆத்தா.
என்னையே சோதிக்க சொல்கிறாயா? சரி, நான் கேள்வி கேட்கிறேன், நீ பதில் சொல்.
ஓ, இங்கேயும் இன்டர்வியூவா ஆத்தா?
அம்மா என்றால்?
மம்மி.
அப்பா என்றால்?
டம்மி.
தஞ்சம் என்பது?
நீ கொடுப்பது.
லஞ்சம் என்பது?
நாங்கள் கொடுப்பது.
ஆசிரியர்கள் கேட்பது?
குருதட்சணை.
அரக்கர்கள் கேட்பது?
வரதட்சணை.
கூட்டமாய் இருப்பது?
ஒயின் ஷாப்.
காலியாய் இருப்பது?
புக் ஷாப்.
சட்டசபையில் நடப்பது?
ஃபைட்ஸ்.
சாவை தருவது?
எய்ட்ஸ்.
சிந்தித்தால் வருவது?
மேட்டர்.
சீருடலை கெடுப்பது?
குவார்டர்.
எல்லோருக்கும் முடிந்தது?
ஆயில் பாத்.
என்றுமே முடியாதது?
Dinathanthi Sindhu bath.
கப்பலோட்டிய தமிழன்?
VOC.
கப்பலோட்டாத தமிழன்?
ம.பொ.சி.
பெண்கள் விரும்புவது?
காஞ்சிபுரம் பனாரஸ்.
பெண்கள் விரும்பாதது?
கணவனின் காலிபரஸ்.
விதவை என்பவள்?
விதியின் சிரிப்பு.
அதை மாற்ற வேண்டியது?
மனிதனின் பொறுப்பு.
மன்னனின் ஆயுதம்?
வாளும் கேடயமும்.
மாமியாரின் ஆயுதம்?
கேஸ் அடுப்பும் தீக்குச்சியும்.
தண்டி யாத்திரையில்?
உப்பு காய்ச்சினாங்கோ.
தண்டையார்பேட்டையில்?
சாராயம் காய்ச்சறாங்கோ.
பக்தா சபாஷ், சரியான பதிலளித்தாய்.
அத்தா நீ தான் சொல்ற. இது வரைக்கும் எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கிறேன், இதே மாதிரி தான் பதில் சொன்னேன். எவனாவது வேலை போட்டு கொடுத்தானா அதான் வெக்ஸ் ஆகி போய் அம்மன் குழந்தை கெட்டப்ல ஊரை ஏமாத்திக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆயிட்டேன் நான்.
கோயிலில் இடம் கொடுத்தால் அதற்காக என் உண்டியலில் கை வைப்பதா?
என்ன ஆத்தா பண்றது? இவனுங்க காதை குத்துறானுங்க, மூக்க குத்துறானுங்க, பாம்பை கொண்டாந்து தலையில வைக்கிறான்னு அலையிறானுங்க. நாளைக்கு சிங்கக்குட்டி வேற வாங்க போறானுங்களாம். அதனாலதான் எப்படியாவது எஸ்கேப் ஆகி வெளியே போய் சொந்தமா தொழில் தொடங்கலாம்னு ஐடியா பண்ணேன். நீ தான் எனக்கு எந்த மூலதனமும் கொடுக்கலையே, அதனால தொழில் மூலதனத்துக்காக உன் மூலஸ்தானத்திலே கொஞ்சம் கை வச்சிட்டேன்.
உனக்கு நான் மூலதனம் தரவில்லையா?
எங்க கொடுத்துருக்குற?
10 விரல், 2 கை, 2 கால், அறிவு இவ்வளவும் கொடுத்திருக்கிறேன். வெளியில் சென்று பார். கால் இல்லாதவன் கற்பூரம் விற்கிறான், இடது கை இல்லாதவன் இஸ்திரி போட்டு பிழைக்கிறான். அது மாதிரி நீயும்
கை கால் இல்லாம ஆகணுங்கிறியா?
நம்பிக்கையோடு போராடு, வெற்றி நிச்சயம். போய் வா.
ஓகே ஆத்தா, ஏதோ இந்த மட்டும் குத்தாம விட்டியே, வர்றேன். ஆத்தான்னா ஆத்தாதான்ப்பா. ஆத்தா, மத்தியானத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி மடப்பள்ளியில ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை அப்படியே அடிச்சுட்டு ஒரு பார்சலும் கட்டிட்டு கிளம்புறேன்.
உழைத்து உண்.
என்ன ஆத்தா பழைய கெட்டப்புக்கே கொண்டு வந்துட்டே? ஐயோ, சரி பரவாயில்ல, ஒரு வேலையோட வந்து உன்னை நான் மீட் பண்றேன்.
கும்னாம் பர்தேஷ், நீங்களா?
<laughs> छोटी से बात प्रियतमा, शोले शालीमार जिगरी दोस्त, इनमें हम किसी से कम ही नहीं।
ஆ, என்ன ஏன் ஐட்டத்தை நீ உருவிட்ட? பேய் லாங்குவேஜ்ல பேசுற?
பாவியா இருந்தனா ஆவி ஆயிட்டேன். ஒரு அப்பாவி பொண்ணை கொன்னதுக்கு எனக்கு இந்த தண்டனை.
ஆ, இடுப்புக்கு கீழே வால் மாதிரி தான் இருக்கு. அப்ப நீ நிஜமாலுமே ஆவிதான். ஏன் அத்தா, எப்ப நீங்க ஆவியா நீங்க?
இப்பதாம்மா செத்து சுட சுட ஆவி பறக்க ஆவியா வந்துட்டேன்.
ஆவியா இருந்தனா ஒரு மனுஷனை இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணினேன். இப்ப ஆவிக்கு ஆவி சரியா போச்சு. அப்பாஜி தம்பிஜி, ஆவி கிட்டப்புல மாறிடுங்க, நாம நம்ம லோகத்துக்கு போயிடலாம்.
பேயம்மா, நாம இந்த பூலோகத்துக்கு பையம்மா.
ஆ.
டாடா.